தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலை 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 17, 2-8-2024 வெள்ளிக்கிழமை. திதி தேய்பிறை திரையோதசி திதி மாலை 4 மணி 52 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பகல் 1 மணி 2 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் புனர்பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் ஹர்ஷனம் 20 நாளிகை 30 வினாளிகை. கரணம் வணிசை 26 நாளிகை 57 வினாளிகை. பத்திரை 57 நாளிகை 4 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 7 வினாளிகை. தியாஜ்யம் 48 நாளிகை 15 வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை திரையோதசி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் 0 ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 2 நாளிகை 36 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். இன்றைய தினம் மாத சிவராத்திரி தினம் ஆகையால் சிவபெருமான் வழிபாடு, மகாலட்சுமி அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், சுகம் கூடும், பணப்புழக்கம் உண்டு, புத்திரர்களால் மகிழ்ச்சி உண்டு. ரிஷபம், சுகம் கூடும், தாயார் அனுகூலம் உண்டு, வாழ்க்கை துணைவர் அனுகூலமும் உண்டு. மிதுனம், தன யோகங்கள் ஏற்படும், புத்தி சாதுரியமும் உண்டு, பெண்களால் அனுகூலமும் உண்டு. கடகம், லாபம் தொழில் வேலை வகையில் அதிகரிக்கும், பெண்களால் அனுகூலம் உண்டு, தாயார் அனுகூலமும் உண்டு. சிம்மம், காரிய ஜெயம், தொழிலில் மேன்மை உண்டு, பெண்களால் அனுகூலம் உண்டு. கன்னி, செலவுகள் ஏற்படும், புகழ் கூடும், பிரபலமான மனிதராக பேசப்படுவீர்கள், காரிய வெற்றி உண்டு. துலாம், மனோதிடம் அதிகரிக்கும், பெண்களால் அனுகூலம் உண்டு.
தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும், சுகம் கூடும். விருச்சிகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு. மகிழ்ச்சி கூடும், மனோதிடம் கூடும், லாபம் தொழிலில் அதிகரிக்கும், வேலை அனுகூலமாக இருக்கும், தொழிலில் மேன்மை உண்டு. மகரம். பணப்புழக்கம் கூடும், மேன்மை அடைவீர்கள், பெண்களால் அனுகூலம் உண்டு. கும்பம். வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக இருக்கும், பிரபலமான மனிதராக பேசப்படுவீர்கள், புகழ் கூடும். மீனம். சத்ரு ஜெயம், காரிய வெற்றி, புகழ், லாபம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.